தமிழ் புயல் சீமான் அவர்கள் என வைகோ அவர்கள் பாராட்டிய ஒரு விடயம் தற்போது இணையத்தில் மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக்கப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்வு குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவர் ஜெயந்திக்காக ஐயா அவர்களுக்கு மாலை செலுத்திவிட்டு செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்திக்கிட்டு இருக்காங்க. எப்பொழுதும் நடக்கிற ஒரு நிகழ்வு தான். அதே போல் தேவர் மகனார் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் கிடையாது, இப்போல்லாம் வந்து நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு தமிழ் தலைவர்களுக்கும் இந்த மவுஸ் ஏறுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவர்களை தொடாமல் அவர்களை பேசாமல் கடந்து போக முடியாத ஒரு இக்கட்டான சூழலில் திராவிட கட்சிகள்லாம் அடங்கி இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினரே வந்து நேரடியாக தலைவர் மாலை போடுற அளவுக்கு ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. வேறு வழி இல்லாமல் பனையூர்லேயே இருந்தாலும் விஜய் அவர்களும் ஃபோட்டோ போட்டு மாலை போட்டு இந்த விஷயத்தை பதிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி செய்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தமிழர்கள் அப்படின்னு பேசும்போது அவர்கள் தமிழ் தலைவர்களை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. ஒருவேளை பேசாமல் விட்டாலோ அல்லது இந்த மாதிரி மாலை அணிவிக்காமல் விட்டாலோ நாளை சீமான் அவர்கள் நேரடியாக இதை கேள்வி கேட்பார் அப்படிங்கிற அச்சம் அனைவருக்கும் இருக்கு. இது மாற்று கருத்து யாருக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு முடிந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்புறதுக்குள்ள திடீர்னு ஒரே கூட்டத்தில் சத்தம் கேட்குது, எல்லாரும் வழிவிட்டு நிற்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா தள்ளாடிட்டு அந்த இடத்துல சரியாக நடக்க முடியல. அப்படி இருந்தாலும் அந்த இடத்துல சீமான் அவர்கள் இருக்கிறான்னு சொல்லிட்டு தெரிஞ்சு ஓடி வந்து நம்மளுடைய வைகோ அவர்கள் வந்து பார்த்திருந்தார். வைகோ மேலே கருத்தியல் ரீதியாக நிறைய முரண் இருக்கு. ஆனால் அவருடைய பேச்சுக்கள், அவர் தமிழீழத்திற்காக செய்த நிகழ்வுகள் நிறைய இருக்கு. அதே போல எதிர்ப்பு நிலைப்பாடு அப்படிங்கிறதும் நமக்கு நிச்சயம் இருக்கு. இந்த சந்திப்பால் அது மாறிடுச்சான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் மாறல. ஆனால் அவர் மீது இருக்கிற அன்பு அந்த இதுவெல்லாம் அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இப்போ அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா கூட உடனடியாக முதல்ல போய் பார்த்தது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் தாயார் இறப்புக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் அங்கேயே நின்று ஏற்கனவே அவங்க ஒரு முறை ப்ரெஸ் மீட் வேற கொடுத்துருக்காங்க. இந்த முறையும் அவங்க சந்திக்கும் போது மிகப்பெரிய மகிழ்வான விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு காலகட்டத்தில் நம்ம இந்த காலகட்டம் தொண்ணூறுக்கு பிறகு இருக்கிற அந்த குழந்தைகளுக்கு முன்பு தொண்ணூறு காலகட்டத்தின் அரசியலை பார்த்தவர்கள் இருக்காங்களே, அவர்களுக்கெல்லாம் வைகோ அப்படிங்கிறவர் யார், எப்படிப்பட்டவர்னு தெரியும். அப்படிப்பட்ட அந்த நபர் அதே கர்ஜனை குரல்ல இப்போ பேசினாரு. பேசும்போது அண்ணன் சீமான் அவர்களை அவர் பாராட்டி பேசுகிற வார்த்தையில தான் இளைஞர்கள்ட்ட வந்து புயல் மாதிரி தமிழ் தமிழர் தலைவர்கள் அப்படின்னு எல்லாரையும் கடத்திக்கிட்டு மிகப்பெரிய அளவுக்கு பல வேலையை செய்கிறாரு. அவரோட தான் நான் நிற்கிறேன் அப்படிங்கிறத பதிவு செய்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு அங்கேருந்து போயிருந்தார். இன்னும் பல வார்த்தைகளில் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி பாராட்டி பேசியிருந்தார். இது சில விஷயங்கள் விமர்சனம் செய்வார்கள், அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஆனால் அண்ணன் சீமான் அவர்களை பேசாமல் யாரும் இங்கு தமிழ்நாட்டு அரசியலில் இல்லைங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குங்கிறத நம்ம பதிவு செய்வதற்காகவே இதை சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஒரு சாதாரண நிகழ்வு தானே அப்படிங்கிற மாதிரி கடந்து போகிற பல நிகழ்வுகள் இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் யார், எப்படிப்பட்டவர், அவருடைய வேலை என்ன அப்படிங்கிறது எதிராளியாக இருந்தாலும் இல்லை இழிவாக பேசுகிற நபராக இருந்தாலும் அவர்களையும் பேச வைக்கும் அப்படிங்கிறது தான் இதன் மூலியமா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது.